ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் ஒரு மீன் பொரிச்சு சாப்பிட வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? அப்போ அதில் வந்து கொஞ்சம் பேர் ஒரு குறிப்பிட்ட பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, நீங்களாம் ஒரு நல்ல அம்மாவா, ஒரு நல்ல தாயா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தப்பாக கொஞ்சம் போட்டிருந்தாங்க. நான் ஒரு நல்ல அம்மா இல்லை அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. எனக்கு பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டு, அவங்க என்ன அப்படி சொன்னதில் எனக்கு வருத்தம் இல்லை. ஆனால் நல்ல தாய்க்கு அவங்க ஒரு டெஃபினிஷன் கொடுத்துருந்தாங்க. அதாவது தனக்கு சாப்பிடாம தன்னோட தன்னை வருத்தி தன் பிள்ளைங்களை எல்லாம் வளர்த்தா மட்டும்தான் அது ஒரு நல்ல தாயின்னு சொல்லி அவங்க அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்து. ஏன்னா நாங்கள் வந்து நான் 4 பிள்ளைகள ஒரு ஆள். சரி, எங்கள் அம்மா வந்து சாப்பிடாம இருந்தால் எங்களுக்கு சந்தோஷம் கிடையாது. அதில் நாங்கள் எங்கள் அம்மா சாப்பிடாம சாப்பிடவே மாட்டோம். அதே மாதிரி எங்கள் அம்மா அவங்க சாப்பிடாம எங்களுக்கு அதெல்லாம் பங்கு வச்சு தந்தால் நாங்கள் அதை ஏற்றுக்கிடவே மாட்டோம். நாங்கள் எல்லாருமே உடனே பங்கு வச்சு எங்கள் அம்மாவுக்கு கொடுப்போம். எங்கள் அம்மா வந்து பட்டினி கிடந்து எங்களை வளர்க்க நாங்கள் விடலை பார்த்துருங்க. ஆனால் அந்த கமெண்ட்ல அப்படி சொல்லியிருந்தாங்க, தனக்கு இல்லாம பிள்ளைகளுக்கு கொடுத்து வாழ்ற தாய் மட்டும்தான் நல்ல ஒரு தாயின்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம எப்படிங்க, அப்ப அவங்க ஒரு நல்ல தாய்னா அம்மாக்கு இல்லாம பிள்ளைங்க மட்டும் தின்னு வாழ்ற அந்த பிள்ளைங்க எப்படிங்க நல்ல ஒரு பிள்ளைய வளர முடியும்? அப்படி கிடையாது. அம்மா வந்து அம்மாவை பட்னி போட்டு சாப்பிட்ற பிள்ளைகளும் நல்ல பிள்ளைகளோ கெட்ட பிள்ளைகளோ, நான் அந்த டெஃபினிஷனே வரல. முதல்ல தயவு செய்து அம்மாங்கிற நீங்க கொடுக்குற அந்த டெஃபினிஷனை மாத்துங்க. அம்மா வந்து எப்பவுமே அம்மா தான். தனக்கு ஒரு வயிறு உண்டு, பசிச்சா பிடிச்சதை செய்யறதுக்கு ஒரு அம்மாக்கு உரிமை இல்லையா? இப்போ எனக்கு பசிச்சது நான் எடுத்து சாப்பிட்டோன்னு நான் கெட்ட அம்மாவை எப்படி மாறிடுறேன்? என் பிள்ளைங்களே என்ன அப்படி சொல்லாது. என் பிள்ளைங்களே நீங்க சாப்பிடலைன்னா என்ன திட்டும், ஏம்மா நீங்க சாப்பிடல, நீங்க உங்களுக்கு எடுக்காம எதுக்கு எங்களுக்கு தந்தீங்கன்னு தான் என் பிள்ளைங்களே என்னை கேட்கும். எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. அந்த இப்படிப்பட்ட மைண்ட் செட் உள்ளவங்க இன்னும் சொசைட்டில இருக்கிறத நினைச்சு உண்மையில ரொம்ப சங்கடமா இருக்கு. தயவு செய்து மாத்திக்கோங்க. நம்ம அம்மா கஷ்டப்பட்டா நமக்கு வலிக்கணுங்க. நம்ம அம்மா கஷ்டப்படவே கூடாது. அப்படிதான் பிள்ளைங்க பார்க்கணும். அதே மாதிரி பிள்ளைங்க கஷ்டப்படாம அம்மா மாதிரி பார்த்துக்கணும். நல்ல ஒரு அன்பு, ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு பாண்டிங்ல தான் ஒரு உறவு போகணுமே தவிர சாக்ரிஃபைஸ்ல இல்லை. பட்னி கிடந்து வளர்த்தா மட்டும்தான் நான் வந்து உங்களுக்கு உயர்ந்த உள்ளம் நல்ல தாயின்னு பட்டம் தருவேன் அப்படின்னு சொல்றது தப்பு. தயவு செய்து அதை மாத்திக்கோங்க. நீங்க என்ன சொன்னதுக்காக நான் சொல்லலை. இந்த மாதிரி மைண்ட் செட் இருந்துச்சுன்னா அது தயவு செய்து மாத்திக்கோங்க. நம்ம பிள்ளைகளே நம்ம பட்னி கிடந்து அது ஒரு வாய் வயிறு தின்னாதவங்களுக்கு நிறைய அது மனசு வலிக்கும். அப்படி பண்ண மாட்டாங்க பிள்ளைகளும், அப்படி இருக்காது. இப்போ உள்ள காலகட்டம் மாறியாச்சு. ஆனால் இன்னும் மாறாத மனுஷங்களை நினைக்கும் போது வருத்தமா இருக்கு. தயவு செய்து மாத்திக்கோங்க. Thank you.